அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பல முக்கியமான வீடியோக்கள் தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு அதாவது அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையுமே நம்ம முறையாக அப்லோட் பண்ணுறோம். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா அவங்க அனைவருக்கும் ஒரு பொதுவான எல்லாரும் ஆர்வம் உள்ளது இந்த ரோடு இன்ஸ்பெக்டர். ஸோ அந்த ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி நேற்று நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். டிஎன்பிஎஸ்சியில் இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமான அந்த எக்ஸாமில் போஸ்டிங்கை மேலும் கூட்டி அவங்க விட்டுருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு போஸ்ட்டை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு வீடியோ போட்டோம். அந்த வீடியோ கமெண்ட்டில் நிறையா பேர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, சார் இது எப்போ ரிசல்ட் வரும், எப்போ ரிசல்ட் வரும், அது இப்போ இந்த போஸ்ட்டை அப்டேட் பண்ணுறாங்களே, ஸோ ரிசல்ட் ஏமா வருமா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேர் வந்து பல பல முக்கியமான இது நம்ம நம்மகிட்ட ஷேர் பண்ணாங்க. இன்றைக்கி காலையில் ஒரு பையன் பேசினாப்புல, ஏதோ ஒரு ஒன் ஹவர் பேசியிருப்பாப்புல என்கிட்ட. அந்த பையன் இந்த வீடியோவை பார்த்தா கூட தெரிஞ்சிருக்கும் அவருக்கு. ஸோ அவர் அவர் ஏகப்பட்ட அவர் பல முக்கியமான கருத்துக்களை அவர் ஷேர் பண்ணார். அதுக்கு நிறைய புரியலை, நம்ம புரிய வச்சோம், அதை அவர் அக்செப்ட் பண்ணிட்டாரு. ஸோ சரி, இந்த ரோடு இன்ஸ்பெக்டரும் நம்ம பலதை பேசியாச்சு. இப்போ என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா, இந்த ரெண்டு விதமாக இருக்குது. இப்போ சில பேர் டிஎன்பிஎஸ்சி கால் பண்ணி கேட்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி ரிசல்ட்டு வேகமாக வர ரிசல்ட்டு வந்துடும், வெயிட் பண்ணுங்க, நாங்கள் போட்டுருவோம் அப்படின்னு சொன்னதாக அந்த ரெக்கார்டெலாம் எனக்கு ஷேர் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு ஒருத்தர் கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ரோடு இன்ஸ்பெக்டருக்கு என்ன ரிசல்ட் எப்போ வரும், என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அது டிஎன்பிஎஸ்சி பண்ண ரிப்ளைன்னு சொல்லி ஒன்று எனக்கு அனுப்பிச்சிருக்காரு. அனுப்பிச்சதில் வந்து இந்த இப்போ தான் அனுப்பிச்சாரு. நான் வந்து அவருடைய ஐடியை மட்டும் நான் வந்து இது பண்ணி வெளியிட்டிருக்கேன், ஹைட் பண்ணி. அது என்ன அவர் போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் என்ன கேட்டார் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் டிஎன்பிஎஸ்சியோட ரிப்ளை என்ன என்னவா இருக்குது அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் உள்ள சாலை ஆய்வாளர் பதவிக்கான கல்வி தகுதி தொடர்பாக மாண்புமிகு உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்குகள் மீதான தீர்ப்பினையே நடைமுறைப்படுத்த இயலும் என தெரிவிக்கப்படுகிறது. இதுதான் நம்ம அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். கோர்ட்டில் வந்து வழக்கு கேஸ் இருக்குது. ஸோ அந்த கேஸினுடைய தீர்ப்பு எப்படி போகுதோ அதை வச்சு தான் அவங்க வந்து தீர்ப்பு வெளிவரும். அதனால யாரும் இதை பற்றியும் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கில் மிக மிக நம்ம துல்லியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நான் வந்து டிப்ளமோ, நான் வந்து பிஇ, நான் வந்து ஐடிஐ அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஒரு பொதுவான இந்த வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் ஃபைனல். இதை தான் நம்ம அப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரூலில் என்ன இருக்குது, யார் மேலே தப்பு, இந்த வழக்கு போட யார் காரணம், நம்ம அதைத்தான் வந்து நம்ம வீடியோவில் ஒவ்வொரு வீடியோ நம்ம நம்ம ப்ராப்பர் இன்ஃபார்ம் பண்ணிட்டே இருக்கோம். ஆனால் அது சில பேருக்கு புரியாது. நம்ம அதுக்காண்டி நம்ம ஒன்று இது பண்ண போதில்லை, நம்ம அதுக்காண்டி நம்ம சொன்னதை மாற்று மாற்றணும் அவசியம் இல்லை. என்ன ப்ராப்பர் நம்ம அதான் சொல்ல போகிறோம். இப்போ வரைக்கும் நம்ம வந்து ரோடு இன்ஸ்பெக்டர் எக்ஸாமில் ரோடு இன்ஸ்பெக்டருடைய கேஸில் நம்ம என்ன இன்ஃபார்ம் பண்ணுறோமோ நம்ம அதை தான் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா, என்ன ரூலில் இருக்குது, என்ன ஜிஓவில் இருக்குது, என்ன வந்து கோர்ட்டுனுடைய ஆர்டர் இருக்குன்னு நம்ம அதை தான் வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதை முடிவு பண்ண வேண்டியது டிஎன்பிஎஸ்சி, கவர்மெண்ட்டு, நீதிமன்றம் தான். ஸோ இப்போதைக்கு இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டு வர வாய்ப்பு இல்லை. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது. அந்த வழக்கு எப்போ முடியுதோ அப்போ தான் அந்த இந்த இந்த ரிசல்ட்டு வருங்கிறது தான் இப்போ ஃபைனல். ஸோ அப்படி டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த ரிசல்ட்டை முன்கூட்டியே விட்டாலும் அது நமக்கு தெரியாது. ஏன்னா வந்து நமக்கு தெரிந்த ரூல்ஸ் படி என்ன அப்படின்னா, கோர்ட்டில் வழக்கு வழக்கு இருக்கும்போது அந்த வழக்கு முடியவும் தான் இவங்க விடுவாங்க அப்படின்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ வழக்கு எப்போ முடியும் அது வழக்கு தெரியாது நமக்கு. ஸோ ஒம்பது பன்னெண்டில் தான் கோர்ட்டில் வந்து ஹியரிங்கே வருது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் எப்போ வரும், அது எப்போ வந்து முடிவாகும், அது எப்போ ஃபைனலைஸ் ஆகும் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு சில காலங்கள் ஆகலாம், அவ்வளோதான். ஸோ இன்னும் இப்போ ஆனால் வந்து இப்போ போஸ்டிங்கை கூட்டி போட்டிருக்காங்களே அப்படின்னா ரிசல்ட் உடனே வருமானா அதை டிஎன்பிஎஸ்சி தான் முடிவு பண்ணணும் தெளிவாக. ஸோ இப்போ வந்து இவர் யாரோ ஒரு தம்பி இமெயில் கேட்டிருக்காரு, ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் நாளைக்கு டிஎன்பிஎஸ்சிட்ட இதே மாதிரி மெயில் கேளுங்க, சார் ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட் எப்போ வரும், இப்போ வருமா இல்லை வந்து அப்படின்னு கேளுங்க. அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அதை நமக்கு ஷேர் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஸோ என்ன அப்படின்னா, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய வழக்கில் ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் நம்ம சொல்கிற எல்லாமே ரூலில் உள்ளது, ஜட்ஜ்மெண்ட்டில் உள்ளது, ஜிஓவில் உள்ளது எல்லாமே நம்மக்கிட்ட பக்காவாக நம்ம வீடியோவில் நம்ம காமிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நான் திரும்ப பழசெல்லாம் பேச விரும்பலை. இப்போதைக்கு இந்த ரிசல்ட் எப்போ வரும் அப்படின்னு நேற்று நம்மகிட்ட கேட்டாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது. ஸோ இந்த கோர்ட்டில் உள்ள வழக்கு என்னைக்கு முடியுதோ அப்போ தான் ரிசல்ட்டு வரும். அதுக்கு ரிசல்ட்டு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. டிஎன்பிஎஸ்சி அதை பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த ரிப்ளைல உள்ளது. சில பேர் டிஎன்பிஎஸ்சிட்ட ஃபோன் பண்ணி கேட்டதாகவும் அவங்க ரிசல்ட்டு போய்கிட்டு இருக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னதாகவும் சொல்கிறாங்க. அது எந்த விதத்தில் சொன்னாங்கன்னு நமக்கு தெரியலை. ஸோ நமக்கு வந்து வெயிட் பண்ணுவோம். எந்த அப்டேட்னாலும் நம்ம ப்ராப்பராக அந்த மாதிரி நம்ம ரிப்ளை பண்ணலாம். ஸோ வீடியோ போடலாம். ஸோ இந்த இது சம்மந்தமாக டிஎன்பிஎஸ்சிக்கு ரோடு இன்ஸ்பெக்டர் சம்மந்தமாக நீங்கள் யாராவது மெயில் பண்ணியிருந்து அவங்க ரிப்ளை பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் என் நம்பருக்கு அதை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம அதை வந்து நம்ம எல்லாருக்கும் நம்ம இன்ஃபார்ம் பண்ணலாம், எல்லாருக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் இந்த வீடியோ முக்கியமான பதிவேவும். அதனால் வந்து நம்ம என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலும், என்ன நம்ம அப்லோட் நம்ம என்ன அப்லோடு பண்ணாலும், யார் என்ன சொன்னாலும் அதுக்கு உண்டான ப்ராப்பர் ப்ரூஃபு, டாக்குமெண்ட்டு, ஜிஓ இல்லாமல் நம்ம நம்ப வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஸோ வெயிட் பண்ணுங்கள், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். Thank you.